என்ஆர் பாளையம் முகாமில் யானைகளை பராமரிக்க வனத்துறையினர் சிறப்பு ஏற்பாடு. எம்ஆர் பாளையம் யானைகள் புத்துணர்வு முகாமில் உள்ள யானைகளை வெயில் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும் வகையில் வனத்துறை சார்பில் பிரத்யேக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி என்ஆர் பாளையத்தில் உள்ள யானைகள் புத்துணர்வு முகாமில் 11 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. கோடைக்காலம் துவக்கத்தில் இருந்து திருச்சியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. 104 டிகிரி வரை வெப்பநிலை பதிவாகிறது. வெயிலில் தாக்கம் அதிகமாக இருப்பதால் திருச்சி மாவட்ட வனத்துறையினர் முகாமில் உள்ள யானைகளை பராமரிக்க பிரத்யேக ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர்.
அப்படி இறக்கிடல. வேஸ்ட்டாக தானே போகும் அந்த இடத்துல.
அதன்படி இங்குள்ள யானைகளுக்கு தினமும் பசுந்தீவனத்துடன் குளிர்ச்சியான தர்பூசணி பழங்கள் வழங்கப்படுகின்றன. யானைகள் ஓய்வெடுக்கும் இடங்களில் உள்ள மண் தரையில் தண்ணீர் கலந்து சேற்றாக்கி யானைகளை சேற்று குளியல் செய்ய வைத்தும் ஷவர் பாத் எடுக்க வைத்தும் அதிக வெப்ப தாக்கத்திலிருந்து யானைகளை பாதுகாத்து வருகின்றனர்.
வாடி வாடி வாயா வாடா வாடா.